உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி. ஸோ சிலர் வந்துட்டு சில எதிர்பார்ப்புகள் இருந்தது, நாட்கள் பத்தலை அப்படிங்கிற மாதிரி. எதுக்குன்னா பட்டதாரி ஆசிரியர்கள், ஸோ அவர்களுக்கான TRB தேர்வு, ஸோ இந்த தேர்வுக்கான நாட்கள் வந்து பத்தாது, ஸோ இதை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் இருந்தது. ஸோ இப்போ என்ன அது தொடர்பாக சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமை பயிற்றுனர் 2023 2024ஆம் ஆண்டிற்கான காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 3/2023 நாள் 25/10/2023 அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணைய வழி விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்ய 7/12/2023 மாலை 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதுவரைக்கும் வந்துட்டு விண்ணப்பிக்காதவர்கள் ஸோ உடனடியாக விண்ணப்பிங்க. ஏன்னா ஏற்கனவே 30/11/2023 வரைக்கும் டைம் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு வார காலம் வந்து நீட்டிப்பு செய்யப்பட்டது. இதுவரைக்கும் விண்ணப்பிக்காதவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, சில நண்பர்கள், என்னுடைய நெருங்கிய நண்பர் கூட நேற்றைய தினம்தான் இந்த விண்ணப்பம் செய்தார். ஸோ அப்படிங்கிறதுனால இதே போல் பலரும் வந்து ஒரு அசால்ட்டுத்தனமாக இருக்கலாம். ஸோ அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிலையில தான், அதாவது மிக்ஸாம் புயல் மழையின் காரணமாக மேற்கொண்ட பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய கடைசி தேதி 7/12/2023. ஸோ பார்த்தீங்களையா, அப்போ 7 கடைசி நாள் சொன்னோம். இப்போ அதை 13/12/2023 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இப்போ மேலும் ஒரு வாரத்திற்கு நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. இதுதாங்க. ஸோ நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் தங்களது இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள அவகாசம் வழங்க கோரியதன் அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமை பயிற்றுனர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள், அது முக்கியமானது, தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் 14/12/2023 மற்றும் 15/12/2023 ஆகிய 2 நாட்களுக்கு திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ ஏற்கனவே 8ம் 9ம் சொல்லியிருந்தாங்க. இப்போ 13/12 வரைக்கும் விண்ணப்பிக்க கடைசி நாளுங்கிறதுனால இப்போ 14, 15 வந்து நீங்கள் திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க தகவல். ஸோ இப்போ விண்ணப்பிக்க கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் திருத்தம் செய்வதற்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ தேர்வு சொன்ன தேதியில் நடக்குமா? இந்த கேள்விகள் எல்லோரிடத்திலும் இருக்கும். ஸோ குறிப்பிட்ட தேதியில் தேர்வு நடக்குமா அப்படிங்கிறது அதுவும் தள்ளி போவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் தேர்வு கட்டாயம் நடக்கும். ஏன்னா சில நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க, ஸோ நீங்கள் இன்னும் பதிவே போட மாட்டேங்கிறீங்க, உங்கள் பதிவை நாங்கள் எதிர்பார்க்குறோம், இந்த தேர்வு நடக்குமா நடக்காதா? ஸோ நான் வந்துட்டு இப்போ கோச்சிங் சென்டர்லாம் பல வேலையிலையும் விட்டுட்டு நான் போய்கிட்டு இருக்கிறேன், ஸோ என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில நண்பர்கள் சொன்னாங்க. அது என்னுடைய நெருங்கிய நண்பரும் கூட இந்த தகவலை கேட்டாங்க. ஸோ நான் அவரிடம் ஃபோனிலே வந்து தகவல் சொல்லிட்டேன். இருந்தாலும் அனைவருக்கும் இந்த ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ தேர்வு நடக்குமா நடக்காதா, ஏன்னா கோர்ட்டுக்கு போயிருக்காங்களே, ஸோ அதனால் இது வந்துட்டு கேன்சல் செய்யப்படுமோ அப்படிங்கிற சந்தேகம். ஸோ நீங்கள் சந்தேகமே கொள்ள வேண்டாம். கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, அது என்ன முடிவு வருங்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் தேர்வு தேதி அறிவிச்சிட்டாங்க, அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இப்போ அதற்கான ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ப்ராசஸ் நடந்து இதற்கான முடிவு எட்டப்பட்டிருக்கிறதுனால ஸோ இதனை காரணம் காட்டியே இந்த தேர்வு நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேண்டுமானால் இந்த புயலை காரணம் காட்டி தேர்வு நடத்தக்கூடிய தேதி தள்ளி வைக்க வாய்ப்பு இருக்குதே தவிர தேர்வு நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனாலும் நம்ம கோர்ட்டோடைய நடைமுறை அப்படிங்கிறத அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா நம்ம கோர்ட்டோட நடைமுறையில் இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை வந்துட்டு முன்கூட்டியே சொல்லவும் முடியாது. ஸோ இருந்தாலும் தேர்வுக்காக படிக்கக்கூடிய உறவுகள், ஸோ நீங்கள் படிக்கக்கூடியதிலிருந்து பின்வாங்காதீங்க, நம்பிக்கையோடு படிங்க. எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் தேர்வு நடக்கும்போது நீங்கள் படிக்காவிட்டால், நீங்கள் அதற்கு தயாராகவிட்டால் இழப்பு உங்களுக்கு தான். ஸோ அந்த இழப்பை நீங்கள் ஈடு செய்ய வேண்டுமென்றால் அதுக்கும் நீங்கள் தயாராக இருங்கள். கோர்ட்டு நடைமுறை வேறு விதமாக இருந்தால் அதற்கு அடுத்த ப்ராசஸ் அது வேறு. ஆனால் நீங்கள் விழித்து கொள்ள வேண்டிய நேரம். ஸோ இதுதான் இறுதி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.